தலைவர் ஒரு புரட்சியாளர் இந்த நாட்டுக்கு தோன்றிட்டார் மாதிரி அவர் ஒரு உருவகப்படுத்தி எல்லாம் ஒரு மிகப்பெரிய மாயையை, ஒரு பிரமையை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சமூக வலைதளங்களிலே, ஊடகங்களிலே. இன்றைக்கு அவருக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்கன்றது இன்னும் கொஞ்ச நாள்ல வெளியே வந்துடும். ஒரு மீட்டிங்ல பேசுறாரு இப்ப சமீபத்தில் 200 சீட்டு ஜெயிச்சிருவோன்ட்டு நம்ம தலைவர் சொன்னாராம். அது ஆணவ பேச்சான். எது ஆணவ பேச்சு? தமிழ்நாட்டில் இருக்கிற 234 தொகுதிகளிலும் ஒவ்வொரு கிளைக்கழகம் வைத்து இயக்கம் தொடர்ந்து அடிமட்டத்திலிருந்து இயக்கத்தை வளர்த்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கட்சி திமுக. நாங்க 200 சீட்டு ஜெயிச்சிருவோம்னா அது ஆணவ பேச்சு. கிளையே கிடையாது உனக்கு. இன்னும் எந்த ஊர்ல நீ கிளையை வச்சுக்கிற? அது நியாயம். இப்ப அந்த கட்சிக்கு இப்ப மீம்ஸ் வேறெல்லாம் வந்துங்குது. கட்சிக்கு டிவிகேன்னு பேர் வச்சாரு. அந்த டிவிகேவுக்கு இப்ப வேற மாதிரி விளம்பரம் சொல்றாங்க. டிவிக்கு ஒரு அந்த டிவிக்கு ஒரு விளம்பரம் பேர் சொல்றாங்க. என்ன பேர் அது? என்னப்பா? திரிஷா. விக்கு விஜய், கேவுக்கு இதுதான் கீர்த்தி சுரேஷா. நான் சொல்லலைங்க, எதிரில் இருக்கிறவங்க சொல்றாங்க. கட்சி பேரு டிவிகே, அவர் வச்ச பேர் வேற. இப்ப மீம்ஸ் வேற போய்ங்குது. நான் என்ன சொல்றேன், நீ ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு ஒரு தலைவராக உன் கொள்கையை பேசு. ஆனால் திமுக அழிப்பது மட்டும்தான் உன்னுடைய குறிக்கோள் என்று உருவாகுமாயானால், நீ பேசுவேயானால், நாங்க இல்ல, எங்க அண்ணன் இல்ல, அண்ணன் லியோன் இல்ல, இந்த கூட்டத்தில் கடை கோடியில உட்கார்ந்து இருக்கிற திமுக தொண்டன் பேசுகிற பேச்சுக்கு கூட உன்னால் பதில் சொல்வதற்கு முடியாது. தந்தை பெரியாருடைய கனவினை, பேரறிஞர் அண்ணாவுடைய லட்சியத்தினை, முத்தமிழர் தலைவர் கலைஞருடைய வரலாறுகளை எல்லாம் கொண்ட இந்த திராவிட இயக்கத்துடைய சித்தாந்தத்தை இன்னும் ஒரு 50 ஆண்டு காலத்திற்கு இந்த இயக்க தமிழகத்திலே உயர்த்தி பிடிக்க, கருப்பு சிகப்பு பிடியை இன்னும் உயர்த்தி பிடிக்க ஒரு 50 ஆண்டு காலத்திற்கு நமக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு அற்புதமான தலைவர் தான் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவருக்குத்தான் இன்றைக்கு பிறந்தநாள் விழா எடுத்துக் கொண்டிருக்கின்றோம்.